Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி பிசிபேல்லாபாத் பண்ணிடலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி இன்றைக்கி மார்னிங்கே செஞ்சாச்சுங்க. ஏன்னா இன்றைக்கி கோயிலுக்கு போயிடலான்ட்டு மார்னிங்கே செஞ்சாச்சுங்க. இன்றைக்கி விஷ்ணுபதிங்க. இந்த நேரத்தில் நாம் காலையில் 9:30 to 10:30க்குள்ளே விளக்கு பற்ற வச்சு எல்லாம் சமையலெல்லாம் முடிச்சுட்டு நாராயண பக்கத்தில் பெருமாள் கோயில் எது இருந்தாலும் போயிட்டு வரலாங்க. காய் வந்துங்க நம்ம இதுக்கு வந்துங்க உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி எல்லாமே போடலாம். நான் வீட்டில் இருக்கிற காய் வச்சு நான் செய்கிறேங்க. எங்கள் வீட்டில் வந்து இப்போ பீன்ஸ் இருந்ததுங்க, கேரட் வந்து இல்லைங்க. அதனால் பீன்ஸு, உருளைக்கிழங்கு, இது கொத்தவரங்காய் போட்டிருக்குறேங்க. இதெல்லாம் போட்டு செய்யலாங்க. காய் நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டுங்க. வெங்காயம் வந்துங்க நல்லா பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று போட்டேங்க. கொஞ்சம் சிறுசாக இருந்துன்னா 2 வெங்காயம் போடுங்க. இல்லை நீங்கள் வந்து இப்போ சின்ன வெங்காயம் போடுறேன்னா சின்ன வெங்காயமும் 10-20 வெங்காயம் போட்டிருக்குங்க. அப்படியே முழுசாக போட்டுருக்குங்க. தக்காளி வந்துங்க நான் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் 2 கூட போடலாம். ஒரு குக்கர் வச்சுட்டுங்க ஆயில் ஒரு 4 டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. 2 டீஸ்பூன் நெய் விட்டுட்டேங்க. அதோடு வந்துங்க கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, சோம்பு எல்லாம் போட்டேங்க. கருவேப்பிலை, முந்திரி பருப்பு ஒரு 7-8 முந்திரி பருப்புங்க. வெங்காயத்தை வந்து தட்டி போட்டிருக்கிறேங்க. பூண்டும் வந்து 7-8 பூண்டு தட்டி போட்டிருக்கிறேன். நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. தாளிக்கும் போது ஜீரகம் அரை ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன், கடலப்பருப்பு, உளுந்த பருப்பு எல்லாமே போட்டுக்கலாம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வணங்கணுங்க. நல்லா பரட்டி விட்டுட்டு தக்காளி 3 கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. நீங்கள் தக்காளி கம்மியாக சேர்த்துறனாலும் சேர்த்திக்கலாங்க. நான் கொஞ்சம் நல்லா வேணுங்கிறக்காக, டேஸ்ட்டு வேணுங்கிறக்காக தக்காளி பழம் 3 சேர்த்திருக்கிறேங்க. அதையும் நல்லா ஒரு கலர் கிளறி விட்டுறலாங்க. மாதத்தில் ஒரு நாள் இது பிசிபெல்லா பாத்தும் நான் செய்வேங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, சுவையாகவும் இருக்கும். இருக்கிறத வச்சு நீங்கள் செய்யலாங்க. இதில் வந்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா ஒரு கலர் கிளறி விட்டுறலாம். உப்பு கல் உப்பு போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. 1 1.5 போடணுங்க. ஏன்னா ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம், அரை டம்ளரு பாருங்கள் காயெல்லாம் கட் பண்ணி வச்சதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசிங்க, அரை டம்ளர் துவரம் பருப்பு, கால் டம்ளரு பாசிப்பருப்பு.
பொடி அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
வந்து இந்த அரைச்சிட்டு வந்ததெல்லாம் சேர்த்துக்கலாங்க.
இதில் என்னென்ன போட்டு அரைச்சிருக்கேன்னாங்க, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்து பருப்பு, ஜீரகம் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூனு மிளகு, அப்புறம் வெள்ளை உளுந்து பருப்பு போட்டுருக்கேங்க, 4 வரமிளகா, தேங்காய் ஒரு சில்லு, அப்புறம் கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேங்க. எல்லாம் வந்து வெறும் வனச்சட்டியில் வணக்கிட்டுங்க பொடி பண்ணிக்கோணுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதையும் நம்ம வந்து தண்ணி ஊற்றாம பொடி
1, 2,
வந்து எடுத்து இதில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இப்போ நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு அரை டம்ளர் பாசிப்பருப்புக்கு நீங்கள் 6 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க.
3,
5 ஊற்றினாலும் போதும் தான், கொஞ்சம் கரைய கொலகொலன்னு வருங்க.
4,
3 ஆச்சுங்க. 5 டம்ளரே ஊற்றி ஊற்றி தக்காளியிலெல்லாம் உங்களுக்கு வந்து
5.
தண்ணி விழுகுங்க. அதோட 6 டம்ளர் ஆயிடுங்க. இதில் 5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்குறேங்க.
அந்த ஒரு டம்ளர், இது ஒரு டம்ளர் அரிசி, அரை கப்பு துவரம் பருப்பு, கால் கப்பு பாசிப்பருப்பு போட்டிருக்குதுங்க.
6 ஊற்றினா இன்னும் கொஞ்சம் குழவியாக வருங்க. நான் இந்த டம்ளரில் தான் அளந்து ஊற்றிருக்கிறேன். நல்லா ஒரு கலக்கி விட்டுக்கலாங்க.
இதுக்கு நம்ம முதல்ல ஒரு டம்ளர் ஊற்றிட்டோம் காய் வேகறதுக்கு. மறுபடியும் 5 டம்ளர், மொத்தமாக 6 டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க.
இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து அந்த மாதிரி அரைச்சி பொடி பண்ணி ஊற்றுனீங்கன்னா டேரெக்டாகவும் பொடி இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாங்க. நான் வந்து வணக்கி போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். எல்லாமே முழுசாக கொத்தமல்லி, ஜீரகம், எள் எல்லாமே இதாக போட்டுங்க நல்லா வறுத்துட்டேங்க. எள் போட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்குங்க. நல்லா ஒரு இந்த மாதிரி கலக்கிட்டிங்க. கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுங்க. கொஞ்சம் லைட்டாக சூடானோன்னா நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாங்க. இந்த அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சுருந்தாங்க. நாங்கள் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டோங்க. அதையும் நாம் வந்துங்க இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இது காயும் வெந்துருங்க. இப்படி அரை மணி நேரம் விட்டிங்கன்னா காயெல்லாம் வெந்துருங்க. இதோடு நீங்கள் பட்டாணி, கேரட்டெல்லாம் போடலாம். எங்கிட்ட இல்லை, அதெல்லாம் போடலைங்க. அரிசி பருப்பெல்லாம் களைஞ்சி வச்சு அதை சுத்தமாக 3 தடவை கழுவி எடுத்துட்டுங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி ஒரு கலக்கி விட்டுட்டுங்க. அதுக்கப்புறமா குக்கர் போட்டு மூடிக்கலாங்க. மூடி போட்டு நீங்கள் நல்லா 4 விசில், 4-5 விசில் விட்டிங்கன்னா கொல கொலன்னு ஆயிருங்க. நான் வந்து 4 விசில் விட்டு எடுத்தேங்க. 5 விசில் கூட நீங்கள் விடலாம். நல்லா கொல கொலன்னு வேணும்னா 5 விசில் கூட விடலாங்க.
அரிசி போட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு கலக்கு கலரி விட்டுக்கோங்க. கொஞ்சம் குடிச்சு பார்த்தீங்கன்னா உப்பு காரமெல்லாம் பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாங்க. போட்டு மூடி வச்சிடலாங்க. போதுங்க. இந்த அளவுக்கு ஆனோடனே லைட்டாக பாருங்கள் கொதி வருது. இந்த டைமில் மூடிங்க. 4-5 விசில் விட்டு எடுத்துக்குங்க. எடுத்து விசிலு பாருங்கள், விசில் வந்துடுச்சு. எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி வருங்க. ஒரு கலக்கு கலக்கி விட்டு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாங்க. அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டார். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பண்ணிட்டுங்க இன்றைக்கி விஷ்ணுபதி காலங்கிறனால கிருஷ்ணருக்கு இன்றைக்கி கும்பிட்றாங்க எங்கள் ஃப்ரெண்டுங்க பக்கத்தில். அதுக்காக நாங்கள்லாம் கிளம்பி போயிட்டுருக்குறோம். பக்கத்தில் தாங்க ஃப்ரெண்டு வீடு. இந்த மஞ்சள் கலர் பில்டிங் எங்கள் வீடுங்க, அதுக்கு பக்கத்து வீடு. போயிடலாங்களா? இந்த நாள் வந்துங்க நம்ம பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்புங்க. இவங்க வந்து எங்கள் ஃப்ரெண்டு வந்துங்க காலையில் கும்பிட்டாங்க, கிருஷ்ணரை வரவழைச்சி காலையில் கும்பிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டுங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு இன்றைக்கெல்லாம் பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க. விஷ்ணுபதி காலம் நேரம் வந்துங்க காலையில் 1:30 to 10:30 வரைக்கும் இருக்குது. நீங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. Thank you for வாட்சிங்.